கோடை காலம் வந்துவிட்டாலே வெப்பம் நம்மை வாட்டி வதைக்கும். வெயிலின் கொடுமையிலிருந்து தப்பிக்க நாம் பல வழிகளை நாடுகிறோம். குளிரூட்டப்பட்ட அறைகளில் அடைந்து கொள்வது, குளிர்ச்சியான உடைகளை அணிவது போன்றவை தற்காலிக தீர்வுகளே. ஆனால் உடலுக்கு உள்ளிருந்து குளிர்ச்சியை அளித்து தாகத்தையும் தணித்து ஆரோக்கியத்தையும் காக்கும் பானங்கள் கோடை காலத்திற்கு மிக முக்கியமானவை. கோடை காலத்தில் உடலுக்கு ஊட்டம் தரும், தாகம் தணிக்கும் சில சக்தி வாய்ந்த tamil பானங்களை பற்றி விரிவாக பார்ப்போம். வெயில் வந்தாலே உணவுக்கு நோ சொல்லிவிட்டு திரவ பானங்களை தான் தேடுவோம். இது தற்காலிக தாகம் தணிக்கும் பானமாக இல்லாமல் உடலுக்கு வலு கொடுக்கும் பானமாகவும் இருக்க வேண்டும். நம்முடைய பாரம்பரியத்தில் கோடை காலத்துக்கென்றே பல பானங்கள் உள்ளன. அவை சுவையாக இருப்பதுடன் உடலுக்கு குளிர்ச்சியையும் ஊட்டச்சத்தையும் அளிக்கின்றன. இப்போது நவீன உலகத்துக்கேற்ப பழங்கள் நிறைந்த சத்துமிக்க பானம் என்று வெளியில் வாங்கி குடிக்கிறோம். இவை செயற்கை சுவையூட்டிகள், செயற்கை இனிப்புகளை கொண்டு அவை கெடாமல் இருக்க சில ரசாயன கலவைகள் சேர்க்கப்பட்டு தயாரிக்கப்படுகின்றன. இவை தற்காலிகமாக தாகம் தணித்தாலும் உடலுக்கு ஆரோக்கியமான பானங்கள் என்று சொல்லிவிட முடியாது. பாரம்பரியமாக நமது முன்னோர்கள் கோடை காலத்தில் உடலுக்கு வலு கொடுக்கும், தாகம் தணிக்கும் பானங்களை வகைப்படுத்தியிருந்தார்கள். இவை நிச்சயம் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் செய்யும். அப்படியான பானங்களை இப்போது பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம Nalam Life சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டிக்கோங்க. இது மாதிரி இன்னும் பல பயனுள்ள வீடியோக்கள் ரெடி ஆகிட்டே இருக்கும். nannari நலம் தரும் நன்னாரியின் நன்மைகளை பட்டியலிட்டுக் கொண்டே இருக்கலாம். nannari வேர்களை ஊற வைத்து 4 முதல் 6 மணி நேரம் வரை அந்த நீரை இலேசாக கொதிக்க வைத்து இறக்கிவிட வேண்டும். பிறகு அந்த நீரில் எலுமிச்சை சாறும் கருப்பட்டியும் சேர்த்து கலந்து வைக்கவும். இதை மண் பானையில் வைத்து தாகம் எடுக்கும் போதெல்லாம் குடிக்கலாம். nannari உமிழ்நீர் சுரப்பிகளின் செயல்பாட்டை அதிகரிக்க செய்யும், நாவறட்சியை போக்கும், உடலில் வியர்வை வாசனையை தடுத்து இரத்தத்தை சுத்தம் செய்யும். கோடை காலத்தில் சிறுநீர் கடுப்பு, சிறுநீர் தொற்று வராமல் தடுக்கும். NeerAgaram. முன்தினம் இரவு வடித்த சாதத்தை மண் சட்டியில் வடித்தால் மண் சட்டியில் போட்டு தேவையான அளவு நீர் விட்டு மறுநாள் அந்த நீரில் சிறிது மோர் சேர்த்து கலந்து விடவும். இதை காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் உடல் குளிர்ச்சியாக இருக்கும். உடலுக்கு நன்மை தரும் பாக்டீரியாக்கள் அபரிமிதமான அளவு இதில் உள்ளது. காலையில் சாப்பிடுவதால் வயிறு தொடர்பான நோய்கள் குணமாகும். உடல் உஷ்ணத்தை வெகுவாக கட்டுப்படுத்தும். நார்ச்சத்து நிறைந்தவை என்பதால் இது மலச்சிக்கல் போக்கும், உடலுக்கு ஆற்றல் கொடுக்கும். நாள் முழுக்க களைப்பில்லாமல் வேலை செய்வீர்கள். வயிற்று புண்களை குணப்படுத்தும். பழைய சோறு இருக்கும் இடம் ஆரோக்கியம் வளருக்கும் என்று சொல்லலாம். Padaneer. பனை மரங்களிலிருந்து கிடைக்கும் நீர் Padaneer. இது முக்கிய பானம் என்று சொல்லலாம். உடலுக்கு அதிபலத்தை தரக்கூடியது, ஊட்டம் கொடுக்கக்கூடியது, விரைவில் செரிமானமாகி உடலுக்கு வலு கொடுக்கக்கூடியது. இயற்கையாகவே இனிப்புச் சுவை நிறைந்தது. உடல் மெலிந்தவர்களுக்கு ஊக்கம் கொடுக்கும். சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது. கோடை காலத்தில் மலச்சிக்கல் வராமல் தடுக்கும். உடலில் இருக்கும் கழிவுகளை அகற்றும். வியர்வை நீக்கியாக செயல்படும். மூல நோய் அவதி கொண்டவர்கள் பதநீரில் வெந்தயம் கலந்து குடித்து வந்தால் கோடையில் அதிக சிக்கலை உண்டாக்காது. எலுமிச்சை கோடைக்கேற்ற பானம். மிக குறைந்த விலையில் அதிக சத்தை உடலுக்கு தரக்கூடிய ருசியான பானம். எலுமிச்சை சாறு பிழிந்து அதில் உப்பு, சிட்டிகை மிளகுத்தூள் கலந்து குடிக்கலாம் அல்லது பனைவெல்லம் கலந்து குடிக்கலாம். கோடையில் உடலில் நீரிழப்பை தடுக்காமல் நீர்ச்சத்து கொடுக்கக்கூடிய பானம். உடலுக்கு உடனடி ஆற்றல் கொடுக்கும் இயற்கை பானம். எலுமிச்சையை வெதுவெதுப்பான நீரில் கலந்து குடித்து வந்தால் உடலில் இருக்கும் நச்சை போக்கும். எலுமிச்சை வைட்டமின் சி கொண்டது என்பதால் இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைத்திருக்க செய்யும். கற்றாழை சாறு. கற்றாழை உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பானம். இதை சுத்தம் செய்வது கொஞ்சம் சிரமமாக இருக்கலாம். கற்றாழை மடலை எடுத்து உள்ளிருக்கும் நுங்கு போன்ற பகுதியை ஓடும் நீரில் அலசி நன்றாக 7 முறை கழுவி அதனுடன் 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து மத்தால் கடையவும். இதனுடன் மோர் கலந்து குடித்தால் நாள் முழுக்க தாகம் என்னும் நிலையே வராது. உடலில் நீரிழப்பை சமன் செய்வதற்கு இவை பெரிதும் உதவும். எல்லோருமே இதை குடிக்கலாம். வாரத்தில் 2 நாட்கள் தவிர்க்காமல் எடுத்துக்கொள்ளலாம். நீரிழிவு இருப்பவர்கள் கவனமாக எடுக்க வேண்டும். இது இரத்த சர்க்கரை அளவை குறைத்துவிடக்கூடியவை. panagam. இன்றும் கிராமங்களில் விருந்தினர்களை உபசரிக்க பயன்படுத்தும் பானம் குளுமையான சுவைமிக்க பானம். பனங்கருப்பட்டி, பனங்கற்கண்டு அல்லது வெல்லம் என ஏதாவது ஒன்றை தண்ணீரில் கலந்து சிட்டிகை ஏலத்தூள் மற்றும் சுக்குத்தூள் கலந்துவிடவும். இதை மண் பாத்திரத்தில் வைத்துவிட்டு தாகம் எடுக்கும் போதெல்லாம் குடிக்கலாம். அற்புதமான panagam. இதையே எலுமிச்சை சாறு, இஞ்சி சாறு, புதினா இலை கலந்து தயாரித்தால் அது அருமையான சுவையோடு எதிர்ப்பு சக்தி நிறைந்த பானமாகவும் மாறும். குழந்தைகள் தாகம் என்று வரும்போது இதை மட்டுமே கூட கொடுக்கலாம். மோர். கோடையில் தயிரை காட்டிலும் மோர் சிறந்தது. கொழுப்பு நீக்கிய தயிரில் இருந்து கடையப்பட்ட மோரில் அதிகம் நீர் விட்டு 1 பங்கு மோருக்கு 2 பங்கு தண்ணீர் விட்டு அதில் இஞ்சி, சீரகம் தாளித்து கொட்டி பெருங்காயம், கொத்துமல்லி, கறிவேப்பிலை தூவி குடித்து வந்தால் செரிமானமாகும். கோடையில் உஷ்ணத்தால் வயிற்று கோளாறு, வயிற்றுப்போக்கு உண்டாகும். இதை தடுத்து வயிற்றில் நல்ல பாக்டீரியாக்களை அதிகரிக்க செய்யும். இது எலக்ட்ரோலைட் போல் செயல்பட்டு உடலில் நீரிழப்பை தடுக்கும். உடல் வறட்சி, நாவறட்சி இரண்டையும் தணிக்கும். மோர் வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் நிறைந்தது. இது வைட்டமின் குறைபாடு உண்டாவதை தடுக்கக்கூடியது. இளநீர். கோடை காலம் வந்துவிட்டாலே இளநீருக்கு சற்று மவுசு அதிகம்தான். இளநீரில் பொட்டாசியம் சத்து இருப்பதால் கோடை காலத்தில் வியர்வை வெளியேறுவதால் ஏற்படும் சோர்வை நீக்கும். உடலுக்கு குளிர்ச்சியை தரும். சிறுநீரக கற்கள் வராமல் தடுக்கும். சீரக கொத்தமல்லி பானம். சிறிதளவு சீரகம், கொத்தமல்லி எடுத்து தண்ணீரில் நன்றாக கொதிக்க வைத்து ஆற வைத்து குடிக்க வேண்டும். இது உடலுக்கு குளிர்ச்சியை தரும், பித்தத்தை அகற்றும், உடல் உள் உறுப்புகளில் உள்ள கழிவுகளை அகற்றும். கோடை காலத்தில் தினமும் குறைந்தது 3 லிட்டர் தண்ணீர் பெரியவர்கள் குடிக்க வேண்டும். இதனால் தோலுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், உடலுக்கு குளிர்ச்சி தரும், சிறுநீரகங்கள் சிறப்பாக வேலை செய்வதற்கு உதவி செய்யும். புதினா MintJuice. புதினா வயிற்றுக்கு குளிர்ச்சியை தரும். புதினாவை அரைத்து சாறு எடுத்து தண்ணீரில் கலந்து குடிப்பது செரிமானத்திற்கு உதவுகிறது. மேலும் இது வாய் துர்நாற்றத்தை போக்க உதவுகிறது. கஞ்சி உடலுக்கு தேவையான ஆற்றலை அளிக்கிறது. அரிசி, ராகி, கம்பு போன்ற தானியங்களில் கஞ்சி செய்து குடிக்கலாம். கஞ்சியில் மோர் சேர்த்து அருந்துவது உடலுக்கு மேலும் குளிர்ச்சியை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. உங்க அனுபவத்தையும் கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இப்படி பல இயற்கை வாழ்க்கை முறைகள் தெரிஞ்சிக்க நமது Nalam Life சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம ஆரோக்கியத்தை நாமே காப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.